ஓம் சிவா கிருஷ்ணார்ப்பணம். இன்றைய திதி அமாவாசை திதி. மேச ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அதனால் அமாவாசை திதி. இன்னைக்கு மக நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறார், சூரியனும் அதில் தான் இருக்கிறார். அதனால் இன்று அமாவாசை. இன்ற 2ஆம் தேதி இன்றைக்கு திங்கட்கிழமை. இன்றைக்கி திங்கட்கிழமை மேசராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அதனால் மேசராசிக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பார். இன்றைக்கு 12ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால் அதிகமான வாய் வார்த்தைகள் கூடாது. உங்கள் காரியங்களை டெய்லி குளித்துவிட்டு செய்யும் கூடிய காரியங்களை செய்தார்கள் அன்று இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். ரிஷப ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு ஜென்மத்தில் குரு இருக்கிறார். 4ஆம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் இருக்கிறார். இன்றைய திதி அமாவாசை திதி. அதனால் உங்களுக்கு சிரமமான காரியங்களை கொடுப்பார். ஏன் என்று கேட்டால் சுக்கிரன் மீனத்தில் அஸ்தமாகிறார். அதனால் உங்களுக்கு இன்றைய பலன் கொடுப்பார். இன்னைக்கு அமாவாசை திதியை கடைபிடிங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்படையட்டும். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு பலனாக அமையும். அமாவாசை திதி செவ்வாய்தல் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு இன்னைக்கு 3ஆம் இடத்தில் கடகத்தில் புதனும் 3ஆம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் அமாவாசை திதி கொடுக்கிறார். அதனால் உங்களுக்கு மிதுன ராசிக்காரருக்கு நல்ல விதமாக இன்று நாள் அமையட்டும். அதனால் குரு 11ஆம் இடத்தில் இருக்கிறனால் நல்ல உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பார். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். சிம்மத்திற்கு சிம்ம ராசிக்காரர்களே, இன்று அமாவாசை திதி. உங்களுக்கு சந்திரனும் சூரியனும் ராசியிலே இருப்பதனால் உங்களுக்கு இன்றைக்கு நல்பலனை அளிப்பார். ஏனென்றால் குரு வலுப்பெற்றிருக்கிறார் 10ஆம் இடத்தில். அதனால் உங்களுக்கு இந்த சிம்மராசிக்கு நல்ல பொன் பொருளை ஈட்டி கொடுப்பார், நல்ல வளங்களையும் கொடுப்பார். நல்லதொரு காரியத்தை செய்யக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த அமாவாசை திதி திங்கட்கிழமை நல்ல நாளாக அமையும். கன்னிராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு சுக்கிரனும் கேதும் அதில் இருக்கிறார். அதில் சுக்கிரன் அஸ்தமாக ஆவார் கன்னியில். அதனால் புதன் கடகத்தில் இருப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணப்படும். வெளியூர் செல்லவும் வெளிவட்டாரங்கள் செல்லவும் நல்ல ஒரு பலனை கன்னிராசிக்கு அந்த சந்திரனும் சூரியனும் 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால் நல்ல வெளியூர் செல்வதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அங்கே ஒரு நல்ல பலனை அளிப்பார் இந்த கன்னிராசிக்கு. துளாராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு 12ஆம் இடத்தில் அஸ்தங்கமாயிருக்கிறார் கேது.
கேது 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அங்கே சுக்கிரன் அஸ்தங்கமாக இருக்கிறார். அதனால் உங்களுக்கு இன்னைக்கு பலனை அதிகமாக ஈட்டிச் சொல்ல மாட்டார். ஏன்னா சுக்கிராதிபதி அங்கே கன்னியில் எப்போதுமே நீச்சத்தை இருப்பதனால் உங்களுக்கு லாபத்தை கம்மியாக கொடுப்பார். வெளிவட்டாரங்கள் பார்த்து செல்லவும். 11ஆம் இடத்தில் உங்களுக்கு சந்திரனும் சூரியனும் அங்கே இருப்பதனால் மகரத்திற்கு உரிய கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் அஸ்தங்கமாக இருக்கிறதுனால் உங்களுக்கு பலனை கம்மி பண்ணி தான் கொடுப்பார். அதனால் உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இறைவனை வணங்கிவிட்டு அமாவாசை திதி அமாவாசையை கடைபிடிங்கள். நல்ல நாளாக அமையட்டும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு 10ஆம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் இருப்பதனால் உங்களுக்கு இன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் வலு பெற்றிருக்கின்றன. அதனால் இன்னைக்கு தொழிலுக்கு செய்யும் இடத்தில் வாய் வார்த்தைகள் அதிகமாக கூடாது. அதை பார்த்து உங்களுக்கு நல்ல விதமாக இந்த நாள் அணையட்டும். லாபத்தையும் கொடுப்பார். வாய் வார்த்தைகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சனி பகவான் அங்கே பார்வைப்படுவதனால் உங்களுக்கு அஸ்தங்கம் அடைந்திருப்பதனால் அந்த கஷ்டத்தை சின்ன சின்ன சில சஞ்சலங்களை கொடுப்பார். அதை வாய்மூடி இருந்தால் அந்த சஞ்சலங்கள் தீர்ந்து இன்றைய திங்கட்கிழமை உங்களுக்கு நல்ல நாளாக ஆகட்டும். தனுசு ராசி நேயர்களே, என்ற காலபுருஷ தத்துவப்படி 9 ராசி, அதில் 9இலே சந்திரனும் சூரியனும் சஞ்சாரம் செய்வதனால் அமாவாசை திதி என்று கடைபிடிங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்படைய செய்யும். ஏன்னா குருவும் நல்ல பலம் பெற்றிருக்கிறார். அதனால் சந்திரன் சூரியன் 9ஆம் இடத்தில் இருக்கிறனால் வெளியூர் வெளியூர் பயணம், நல்ல வண்டி வாகனங்கள் அனைத்தும் உங்களுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றன. திங்கட்கிழமை நல்ல நாளாக உங்களுக்கு அமையட்டும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு 10ஆம் ராசியாக மகரம் வருவதனால் அதே 8ஆம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் சஞ்சாரம் செய்தால் உங்களுக்கு பலனை பார்த்து கொடுப்பால். தொழில் செய்யும் இடத்தில் ரொம்ப கவனமாக தொழில் செய்ய வேண்டும். வாய் வார்த்தைகள் அதிகமாக பேசக்கூடாது. மௌனத்தோடு இருந்த காரியத்தை செய்யலாம். அதிகமாக செய்தால் வண்டி வாகனத்தில் ரொம்ப பார்த்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சிறு சிறு தடங்களை ஏற்படுத்தும் இந்த மகர ராசி. அதனால் கவனத்துடன் திங்கட்கிழமை பார்த்து செல்ல வேண்டும். அமாவாசை திதியை கண்டிப்பாக மகர ராசி நண்பர்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் சஞ்சாரம் செய்வதனால் திதி வந்து அமாவாசை திதி. குடும்பத்தில் சிறு சில சண்டைகள், வம்பு வழக்குகள் வரும். அதை நிதானமாக கைக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சண்டை பெரிதாக ஆகி பெரிய பிரச்சனைக்கு கணவன் மனைவிக்குள்ள ஏற்பாடு செய்துவிடும். ஏன் என்று கேட்டால் அங்கே ஜென்மத்தில் சனி இருக்கிறார். அந்த சனி சூரியனும் சந்திரனும் பார்ப்பதனால் அங்கே அஸ்தங்கம் அடைந்து விடுவார். அதனால் உங்களுக்கு சில சில பிரச்சனைகளை கொடுப்பார். ரொம்ப கவனத்துடன் திங்கட்கிழமை இருக்க வேண்டும். அமாவாசை திதியை கடைபிடிக்க வேண்டும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு ஜென்மத்தில் ராகு இருப்பதனால் உங்களுக்கு இன்றைக்கு ஆறாம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் சஞ்சாரம் செய்தால் சற்று பார்த்து நடக்க வேண்டும். வெளி வட்டாரங்களில் வாய் வார்த்தையில் கவனம் தேவை. ஏன்னா சந்திர பகவான் உங்களுக்கு நல் பலனை கொடுப்பார். சூரியனோடு இருக்கிறதுனால் பலனை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பார். ஏன்னா ஜென்மத்தில் ராகு இருப்பதனால் வாய் வார்த்தைகள் ரொம்ப கம்மி. அதனால் பார்த்து பேசிய வேண்டும். வெளி வட்டாரங்களை ரொம்ப கவனத்துடன் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் சண்டையாக மாறிவிடும். மீனராசிக்காரர்களே, திதி வந்து அமாவாசை திதி, அதை முற்றிலும் கடைபிடிக்க வேண்டும். இந்த மேசம் வரைக்கும் மீனம் வரைக்கும் ராசிக்காரர்கள் முழுவதாக அமாவாசை திதியை கடைபிடிக்க வேண்டும். மேசம் வரை மீனம் வரைக்கும் அமாவாசை திதியை கடைபிடிக்க வேண்டும். இன்றைய திதி அமாவாசை திதி. அதனால் ஏன் என்று கேட்டீங்கன்னால் ருத்ரானை திதியை கம்பல்சரி கடைபிடித்தால் உங்கள் கஷ்டம் வாழ்வில் அதிகமாக கஷ்டங்கள் தீரும், லாபத்தை ஈட்டிச் செல்வார் என்ற.